ஹரே ஸ்ரீனிவாசா, அனைவருக்கும் வணக்கம். நான் கனகதுர்கா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னடா இது செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், சனி தோஷம் இதெல்லாம் போய் இப்போ புதுசாக குடும்ப தோஷம் அப்படின்னு வந்திருக்கா அப்படின்னா, ஆமாங்க, நம்ம அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் உண்மையான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த குடும்ப தோஷத்தினால இருக்கலாம். இதை வந்து நீங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆராய்ஞ்சி அந்த பிரச்சனை நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக சரி பண்ணிக்கணும். சரி, இதனால் என்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு வரும் அப்படின்னா, ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வருங்க. அந்த பிரிஞ்சு இருந்தால் கூட அவர் நிம்மதியாக இருக்காரானா அது ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார கண்டிப்பாக அடிக்கடி பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. எந்த ஒரு காரியம் செய்யணும்னாலும் தடைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா இந்த தோஷ பரிகாரம் அப்படிங்கிறது செஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, என்னோடய ஜாதகத்தில் குடும்ப பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது, அதாவது அந்த தோஷம் இருக்காங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இரண்டாம் அதிபதி தாங்க குடும்பத்துக்கான முக்கிய காரக கிரகம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் அதிபதி தாங்க. அவர் பார்த்திங்க அப்படின்னா 6, 8ஆம் அதிபதிகளோட சாரத்தில் இந்த குடும்பாதிபதி போய் உட்காந்துருந்தாருன்னா அப்போ குடும்ப தோஷம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான முதல் விதி அதுதாங்க. ஸோ இதனால் அந்த தோஷம் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துக்கணும். இரண்டாம் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6, 8ஆம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருக்குங்க. அந்த கிரகத்தோட நட்சத்திர சாரத்தை வந்து குடும்பாதிபதி வாங்கியிருப்பார். அப்பையும் அது குடும்ப தோஷத்தை சுட்டி காட்டுதுங்க. அப்புறமா மூன்றாவது விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 6, 8ஆம் அதிபதிகளின் நட்சத்திர சாரத்தில் இருக்கணும். அவங்க வந்து இருந்தாங்கன்னா அப்போ குடும்ப தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். சந்திரனும் சுக்கிரனும் எப்பயுமே வந்து 6, 8ஆம் அதிபதிகளின் சாரத்தை வாங்கினாங்கன்னா ஜாதகத்தை நல்லா ஆய்வு செய்யணுங்க. அதே மாதிரி அடுத்த விதி பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாம் பாவகத்திற்கும் அல்லது இரண்டாம் அதிபதிக்கும் அவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி கேது பார்வை சேர்க்கை தொடர்பு இருக்குன்னா அப்போது கண்டிப்பாக குடும்ப தோஷம் இருக்குன்னு அர்த்தங்க. ஏன்னா கேது வந்து பார்த்திங்கன்னா கர்ம மூட்டையை சுமக்கிறவரே கேது தாங்க. அவர் ஒரு மோட்சக்காரகன். அவர் மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து இந்த கேதுவோட கர்ம மூட்டைகளை வந்து நம்ம இங்கே தீர்த்தரணும் கர்ம பூமியில். ஸோ அதனால் கண்டிப்பாக இதை பார்த்துக்கணுங்க. அடுத்ததாக என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் அதிபதியும் சந்திரனும் சுக்கிரனும் இவர்களை யாரேனும் ஒருவர் வந்து ராகு கேதுவோட நெருக்கமாக தொடர்பில் இருந்தாங்க அப்படின்னா கூட குடும்ப தோஷம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதையும் பார்த்துக்கணும். மகர ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனி கேது செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டாலே அது வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் பாவமாக வரதுனால கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு தோஷத்தை கொடுத்துடுதுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் பாவம் அல்லது இரண்டாம் பாவ அதிபதிக்கு ரெண்டு பேருக்குமே முன்னால் பின்னால் பாவ கத்தரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அவருக்கு ரெண்டு சைடுமே வந்து இயற்கை பாவைகள் அப்படின்னு சொல்கிற கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இவங்க வந்து ரெண்டு பேருக்கும் மிடில் அந்த கிரகம் அந்த இரண்டாம் பாவமோ அல்லது இரண்டாம் பாவாதிபதியோ மாட்டிக்கிட்டாங்கன்னா கூட இந்த குடும்ப தோஷம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி பரிகாரம்? சரி, எங்களோட ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அப்போ அதுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறது பார்க்கணுங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக ஒரு விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பாவத்திற்கோ இல்லை இரண்டாம் பாவாதிபதிக்கோ எட்டாம் அதிபதி இல்லை பாதகாதிபதி தொடர்பு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல உக்காந்துட்டாங்க, இல்லை அவங்க ரெண்டு பேரோட தொடர்பு முன்னும் பின்னும் வந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு ஜாதகம்ங்க இந்த தோஷத்துக்காக. சரி, இப்போ வழிபாடு முறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் பார்த்திங்கன்னா பஞ்சமி திதியில் வரக்கூடிய நாளில் வந்து வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து வைபவ லக்ஷ்மி பூஜை செய்யணுங்க. ஏன்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பணம் அப்படிங்கிற விஷயத்தையும் வருமானம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிற இடங்க. இந்த வைபவ லக்ஷ்மி பூஜை செய்யும்போது அந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது குறையிறது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அது கண்டிப்பாக இந்த பூஜையில் வந்து அந்த ஜாதகத்தில் யாருக்கு அந்த தோஷம் இருக்கோ அவர் கண்டிப்பாக இருக்கணுங்க. இது வந்து மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய சூரிய அஸ்தமனத்திற்கு பின் செய்ய வேண்டிய பூஜைங்க. இது புரோகிதர் யாரும் தேவையில்லை, குடும்பத்தில் இருக்கிறவங்களே சேர்ந்து இந்த பூஜையை செஞ்சாலும் போதும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு வந்து இந்த குடும்ப தோஷத்துக்கு வந்து கண்டிப்பாக நன்மையை செய்யும். ஓமம் அப்படிங்கிறது என்ன ஓமம் பண்ணலாம்? சண்டி ஓமம் செய்யலாம், அஷ்டலக்ஷ்மி ஓமம் செய்யலாம். பித்ரு தர்ப்பணம் கட்டாயமாக குடும்ப தோஷம் உள்ளவர்கள் செஞ்சுட்டு வர்றது நல்ல பரிகாரத்தை கொடுக்குங்க. சரி, வாழ்வியல் பரிகாரம் நம்ம என்ன பண்ணலாம்? இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் செலவாகும். வாழ்வியல் பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்தவங்களோட குடும்பத்தை நம்ம பிரிக்காமல் இருக்கிறது. ஒரு இடத்துல சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ளே நடக்குதுன்னா நம்ம சமாதானம் பேசி அவங்க சுமூகமாக இருக்கிறதுக்கு நம்ம வழி செஞ்சால் கூட இந்த குடும்ப தோஷத்துலேருந்து நமக்கு பரிகாரம் செய்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு பொருள் வசதி இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம பண உதவிகள், அப்புறம் திருமணம் போது பொருட்களோ இல்லை உடல் உழைப்பையோ கொடுக்கலாம் நீங்கள். அப்போ கூட இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். வீட்டில் வந்து நெல்லி மரம் வச்சா நல்லதுங்க. கோயிலுக்கு வந்து பச்சரிசி தானம், அன்னதானம் செய்யலாம். பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் இருக்குது அப்படிங்கும்போது பச்சரிசியில் ஆன உணவு பதார்த்தங்களை நீங்கள் செஞ்சு மற்றவங்களுக்கு உங்கள் கையால் பரிமாறினா கூட இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. வெள்ளிக்கிழமையில் வந்து பெருமாள் கோயிலுக்கு போய் விளக்கு ஏற்றலாம். அந்த பரிகாரம் கூட நல்லா வேலை செய்யுதுங்க இதுக்கு. அஷ்டலக்ஷ்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா தானியலக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மிகளில் தானியலக்ஷ்மிக்கு வந்து நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்கன்னா கூட நல்ல உங்களுக்கு வந்து பலன் அப்படிங்கிறது வந்து இந்த தோஷத்துக்கு வந்து நல்லாவே தெரியுதுங்க. நன்றி.